தங்கச்சி செம்மரியோ தம்பி செம்மரியோ தெரியாது நான் திறந்து பார்க்கையில ஆனால் தம்பி செம்மரிக்கு வழக்கு போட்டவர் தான் இன்னால் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் விழுங்கினாங்களோ இல்லாட்டி மாறி சொன்னால் அது பிர பாராளுமதிலேருந்து நீக்கி போடுவீங்கள் அதால அதை நான் சொல்லாம அதை விழுங்கினாங்களோ என்னமோ தெரியாது ஜனாதிபதி மாறி ஒரு நல்லவர் உலகத்திலேயே இல்லை இப்ப சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு இந்த பார் பார்க்கார் ஆவே அன்றொரு அமைச்சர் போ சொல்லியிருக்கிறார் இங்கே இருந்தாலும் இடமெண்டால் எலும்பினை முது எலும்பிதான் பய சொல்லுங்க நேரங்களில் சில செம்மரியில் எங்களை பார்க்க போகாமல் இருக்கிறது இது ஆறாவது இது ஒன்று ரெண்டு மூன்றாவது இல்லை ஆறாவது டொக்குமெண்ட் இந்த பாராளுமன்றத்துக்கு நான் சமர்ப்பிக்கிறது ஒரு மாபெரும் ஊழல் ஒரு ஒரு போரால பாதிக்கப்பட்ட நாற்பது வருடம் அழிந்த இனம் மறுபடியும் பதினாறு வருடமாக சில கட்சிகள் எங்களுடைய இனத்தை செத்தவனுடைய உடம்புல இருக்கிற எலும்பையும் தோண்டி அந்த எலும்பில் இருக்கிற குருதி மச்சையும் தோண்டி கொண்டிருக்கிறார்கள் மிகப்பெரிய வழியோடு இந்த ஆவணத்தை நான் இதுக்கு சமர்ப்பிக்க விரும்புகிறேன் என்றால் பூனகரி என்றதும் உங்களுக்கு தெரியும் பூனகார அடிபாடு பூனகரி தளம் அன்று ஒரு போராலையே அழிந்த இடத்துல ஒரு சோழ பவர் எனர்ஜி என்றை ரணில் விக்ரமசிங்கனுடைய அரசாங்கத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கொண்டு வந்திருக்கிறார்கள் அந்த இந்தியாவினுடைய

அந்த மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் வந்து வாழ்வதற்கு ஆதாரம் இல்லாமல் அவர்கள் மிகவும் வறுமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த மாவட்டத்தில் இந்த ஜமீன்தார் வெக்கமாக இருக்கிறது இந்த பார் இந்த பார் பதினோரு பார் பர்மிட் வேண்டினா இந்த பார் அவர்கள் போய் மறுபடியும் இந்தியாவுக்கு போய் இந்த அக்ரிமெண்ட்டை செய்திருக்கிறார் எனக்கு மிக வெக்கமாக இருக்கிறது என்னென்றால் முழு கல்லறிஞர் முன்னால் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் முட்டையாக விழுங்கினாங்களோ இல்லாட்டி மாறி சொன்னால் அது இப்போ பாராளுமன்றத்தில் இருந்து நீக்கி போடுங்கள் அதால் அதை நான் சொல்லாமல் அதை விழுங்கினாங்களோ என்ன முதலியாது முழுசி கொண்டே இருக்கிறாங்க இந்த இதுதான் அந்த டாக்குமெண்ட் இந்த அக்ரிமெண்ட்டை வேறு என்ன செய்யிருக்கா திட்டமிட்டு செய்திருக்கிறார் என்றால் இது மறுபடியும் இந்த சண்பவர் என்ற கம்பெனி வந்து இபிஎஃப் இடிஎஃப் பண்ணாமல் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கல் தாக்கப்பட்டு வருடத்துக்கு ஐந்து பில்லியன் பே பண்ண சொல்லி இந்த சண்ப சன்பவர் நீதிமன்றத்துக்கு வழக்குகள் தீர்ந்திருக்கிறது உடனடியாக அதே மூன்று பேரும் போய் திருப்பி யுனைடெட் சோல எனர்ஜி என்று வேறொரு கம்பெனியை ஆரம்பித்திருக்கிறார்கள் வேறொரு கம்பெனியில் அதே அதே மூன்று பேரும் வேறொரு கம்பெனியை ஆரம்பித்து இந்த யுனைடெட் சோல எனர்ஜிக்கு அதே ஒப்பந்தத்தை கொடுத்திருக்கிறார்கள் அந்த முள்ளத்தீவு கிளிநொச்சி பூனேரியில் வாழுகிற மக்கள் ஒரு ஒரு கரண்ட் எடுக்கிறேன் என்று சொன்னால் மாபெரும் கஷ்டம் யாராவது புலம்பெயர் நாட்டில் இருந்து வர ஒருவர் ஒரு வீட்டில் போய் சோள எனர்ஜியை எடுக்கிறேன்டா மாபெரும் கஷ்டம் ஆயிரத்தி இருநூறு ஏக்கர் காணியை மொத்தமாக எழுபது மில்லியன் ரூபாய் கையூட்டல் வேண்டிக்கொண்டு இந்த ஜபீந்தார் அவருடைய பேருக்கு நாற்பது மில்லியன் அவருடைய மகனுடைய பேருக்கு முப்பது மில்லியன் அவருடைய மகன் யார் யாழ்ப்பாணத்து ஜப்னா இண்டு கோலேஜில் சாரங்கன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு விளையாட்டு வீரர் இவருடைய அக்கௌண்ட்டுக்கு இந்த முப்பது மில்லியனும் இவருக்கு வந்து நாற்பது மில்லியனும் அண்மைய தினத்தில் கிளிநொச்சியிலிருந்து இந்தியாவிலிருந்து வழங்கப்பட்டிருக்கிறது அதுக்குரிய ஆதாரங்கள் அந்த செய்யப்பட்ட ஒப்பந்தங்கள் இந்த இதோ நான் வழங்குகிறேன் இதுல வெக்கப்படுறேன் நான் என்னண்டா அந்த கிளிநொச்சி சனம் பாவம் நானும் கிளிநொச்சியில இருந்த நான் உருத்திரபுரமா உடையாரட்டா முள்ளிவாய்க்கால அக்கராயன சகல இடத்திலையும் வெறுங்காலோட நான் பாடசாலை போடணும் எனக்கு வெக்கமா இருக்கு கவலையா இருக்கு எந்த கட்சியை நம்பி எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் பின்னால் இருக்கணும் அவற்றே போய் கேட்டேன் அண்ணே மனச்சாட்சி இருந்தா சொல்லுங்கோ நான் இந்த டாக்குமெண்ட் பார்லிமெண்ட்டுக்கு அடிக்க வர்றேன்டா எனக்கு சொன்ன பதில் தமிழி அடி அது உண்மையாக இருந்தால் அந்த ஊழல் உண்மையாக இருந்தால் ராசா நீ அடி ஒரு பிரச்சனையும் இல்லை அது அரசாங்கம் தேடி கண்டுபிடிக்க நீங்கள் எல்லாரும் இந்த மக்கள் உட்பட எல்லாரும் இந்த ஊழல் பிடிவடும் என்று நீங்கள் நினைச்சால் தம்பி உங்களுக்கு தான் இதை சொல்றோம் நாங்கள் யாருக்கும் சப்போர்ட் இல்லை ஊழல் யார் என்றாலும் நாங்கள் அதை கடிப்போம் முட்டையை தீங்கு தின்றவர் கத்த தேவையில்லை என்னென்றால் இதை இந்த இந்த டாக்குமெண்டை நான் இதை சப்போ போடுறேன் ஆனால் உங்களுடைய அரசாங்கம் ராசா ஒரு நாளுமே இந்த சம்பந்தப்பட்ட புட்டு விற்கிற வரைக்கும் வாழைப்பழம் விற்கவருக்கும் கத்தரிக்காய் விற்கிறவருக்கும் அரசாங்கம் வந்து ஒரு நாளுமே என்ன செய்ய வேண்டாம் சட்ட நாவடிக்கை எடுக்காது நீங்கள் வேண்டுமெண்ட்டா இறந்து பாருங்க உங்களுடைய அரசாங்கம் ராசா ஆனால் எடுக்காது ஏனெண்டா அண்மைய தினத்தில் போய் அந்த கட்சி போய் காய்ச்சி போட்டு வந்திருக்குது ஜனாதிபதியோடு ஆகவே இப்போ வந்து இவர் என்ன சொல்றாருடா ஜனாதிபதி மாதிரி ஒரு நல்லவர் உலகத்திலேயே இல்லைன்னு இப்ப சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு இந்த பார்க்காரர் ஆகவே இந்த ஆதாரங்களை சமர்ப்பித்தா பிறகு இந்த நீதிமன்றத்தில் இந்த இடத்துல வந்து ஒரு நியாயமான இந்த உச்ச நீதிமன்றத்தில் நடக்கல என்றால் இதுக்கு நான் ஒன்றும் செய்யலாது ஆகவே அடுத்தது நான் பார்க்கணும் இந்த முஸ்லீம் சமூகம் சம்பந்தமாக ரெண்டு வசனம் கதைக்கிறேன் இந்த ஆதம்பாவா என்று அமைச்சர் முது எலும்பி தான் சொல்லுங்க இந்த ரோட்டை அரசாங்கம் தான் போடுவோம் இல்லாடி போட மாட்டே அது வந்து அரசாங்கம் என்றே அடிச்சு போட்டு நீங்க என்ன சொல்ல ரோட்டு போட மாட்டேன்னு சொல்லி வீடியோ வழியாக வந்திருக்கிறது அதை விட இந்த புத்தகம் வைத்தியசாலை தொடர்பாக ஒரு வசனம் மட்டும் சொல்றேன் அந்த வைத்தியசாலையை தரம் உயர்த்துறதுக்கு எனக்கு டிஸ்ட்ரிக்ட் ஜென்ரல் ஹாஸ்பிட்டலும் இல்லை ஒரு டீச்சிங் ஹாஸ்பிட்டலாக உயர்த்த வேணும் ஆசை ஆனால் முட்டாள் தரமான பொய்யான உறுதியை வாக்குறுதியில் வழங்க வேண்டாம் இருபத்தேழு ரெண்டுல கேள்வி போட்டிருக்கேன் சுகாதார அமைச்சர்கிட்ட அவர் பதில் சொல்லியிருக்க அதை நீங்கள் பார்க்கலாம் சரி அது பிறகு இப்போ ஒரு செம்மறி ஒன்று கதைச்சது சில நேரங்களில் சில செம்மறியல் எங்களை பார்க்க பாவமாக இருக்கிறது சில அதுகளுடைய அறிவு அவ்வளவுதான் அந்த செம்மறியினுடைய அறிவு அப்போ அதற்கு நான்கு வசனங்கள் சொல்லுவோன்னு மட்டும் நான் ஆசைப்படையில் செம்மறிக்கு இதே இந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையும் யார் எனக்கு தந்தாரோ யார் இதை கொண்டு இந்த பாருக்கு அடி சொன்னாரோ அவரே செம்மரிக்கு வழக்க போட்டிருக்கார் ஆகவே இந்த செம்மறிகள் கூட்டத்துக்குள்ள அடிபாட்டுகள் நான் இதை வரம்புமெண்ட்களை தந்து இவர் இந்த பாரருக்கு பொறுப்பாக அடிக்க சொல்லி சொன்னதே எங்களுடைய தம்பி செம்மரி அவர்களுக்கு மணிகவன் தம்பி தங்க தங்கச்சி செம்மரியோ தம்பி செம்மரியோ தெரியாது ஆனால் தம்பி செம்மரிக்கு வழக்கு போட்டவர் தான் இந்த தந்திருக்கார் இதோட என்னுடைய தமிழரையை முடித்துக்கொண்டு